வணக்கம், மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் சி ப்ளஸ் ப்ளஸில் Class and objects பற்றி பார்க்க போகிறோம். ஜென்ரலாக கிளாஸ்னால் என்ன, அது சி ப்ளஸ் ப்ளஸில் அதோட நீட் என்ன, எந்த டைமில் அந்த கிளாஸை யூஸ் பண்ண போகிறோம், அதோட சின்டாக்ஸ் அண்ட் டிக்ளரேஷன் என்ன, இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம். ஒரு பென் இருக்குது, அதில் வந்து டிஃப்ரெண்ட் பிராண்ட்ஸ் இருக்கும். இப்போ பென்னுங்கிறது ஒரு கிளாஸ் அப்படின்னா அதோட டிஃப்ரெண்ட் பிராண்ட்ஸ் வந்து ஆப்ஜெக்ட் அப்படின்றது ஜென்ரலாக சொல்லிடலாம். இப்போ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு பிராண்டுக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் இருக்கும், அதுக்கான கலர் இருக்கும், அதோட நேம் இருக்கும். இந்த மாதிரி இதெல்லாம் வந்து அதோட மெம்பர்ஸாக நாம் இது பண்ணுவோம். இது ப்ரோக்ராமிங்காக பண்ணுறப்ப அது புரியும். இதே சொல்லணுன்னா இப்போ ஒரு எம்ப்ளாயீஸ் அவங்களோட டீட்டெயில்ஸ் சொல்லலாம். இப்போ எம்ப்ளாயீஸ் அப்படின்றது வந்து கிளாஸாக இருக்குது அப்படின்னா அதுக்குள்ளே ஒரு பர்டிகுலர் எம்ப்ளாயிங்கிறது ஆப்ஜெக்ட், அவங்களுக்கு நேம் இருக்கும், அட்ரஸ் இருக்கும், அதே நேரத்தில் அவங்க ஏஜ், சேலரி, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டீட்டெயில்ஸ் இருக்கும். இதெல்லாம் வந்து அதோட மெம்பர்ஸ் அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ இப்போ எம்ப்ளாயி வச்சு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். Class employee. இப்போ கிளாஸுங்கிறது இங்கே கிளாஸுக்கு யூஸ் பண்ணுற சின்டாக்ஸு, எம்ப்ளாயிங்கிறது இங்கே கிளாஸோட நேம். ஓகே, இதுக்குள்ளே என்னென்ன மெம்பர்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம டிக்ளேர் பண்ணுறோம். இங்கே int name, sorry character name. So character ஸ்ட்ரிங்கில் அந்த கொடுக்கணும் அப்படின்றதுக்கு கேரக்டர் ஸ்டார் கொடுக்கறதுங்கிற பாயிண்ட்டை மீன் பண்ணுது. இப்படி கொடுக்குறப்ப என்னால் ஸ்ட்ரிங்காக வாங்க முடியும் அப்படின்றதுக்காக கே ஸ்டார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அடுத்து ஏஜ் இன்ட்டு ஏஜ், சேலரி, இது வந்து டபுள் இருக்கட்டும். ஃபைன். ஸோ இந்த அளவுக்கு போதும். இப்போ இது எல்லாமே நம்ம மெயினில் வந்து அக்சஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் என்ன கொடுக்குறேன், பப்ளிக் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். இதில் பப்ளிக், ப்ரைவேட், ப்ரொடெக்டட் அப்படின்ற லாஜிக் இருக்குது. அது பின்னாடி வர வீடியோஸில் நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ இது எல்லாமே பப்ளிக் அப்படின்ற மாதிரி கொடுக்குறேன். அண்டு கிளாஸ் ஓப்பன் பண்ணுறப்ப இந்த ஃப்ளவர் பாக்கெட் கொடுத்துட்டு க்ளோஸ் பண்ணுறப்ப இருக்கும். அண்ட் ஃபைனலாக முடிகிறப்ப ஒரு செமிகோலன் கொடுத்து முடிக்கிறோம். இப்போ இந்த கிளாஸுக்கு ஆப்ஜெக்ட் க்ரியேட் பண்ணுறேன், எம்ப்ளாயி. ஓகே, இதில் இ ஒன் அப்படின்றது எம்ப்ளாயியோட ஆப்ஜெக்ட் அப்படின்னு நான் கொடுக்குறேன். இப்போ E one dot name is equal to ஒரு நேம் கொடுக்குறேன், மதன். ஓகே, அடுத்து E one dot age கொடுக்குறேன். இங்கே டுவெண்ட்டி ஃபோர். அடுத்து இ ஒன் டாட் சேலரி இங்கே ஃபிஃப்டி தௌசண்ட். ஃபைன். ஸோ இப்போ எம்ப்ளாயி அப்படின்றது கிளாஸோட நேமு, இ ஒன் அப்படின்றது அதுக்கான இன்ஸ்டன்ஸ், அதாவது அதோட ஆப்ஜெக்ட். இந்த இ ஒன் டாட் நேம் அப்படின்றது இப்போ இங்கே இருக்கிறத எப்படி ஆக்சஸ் பண்ண முடியும் அப்படின்னா டாட் வச்சு ஆக்சஸ் பண்ணலாம் யூஸிங் இந்த ஆப்ஜெக்ட். ஓகே, இப்போ E one dot age twenty four, E one dot salary fifty thousand. இதை நான் டிஸ்பிளே பண்ணுறேன் சி அவுட் கான்செப்ட் யூஸ் பண்ணி. சி அவுட். ஸோ இங்கே name E one dot name. Fine. So அடுத்து ஸோ ஒரு எண்ட் லைன் முடிக்கிறப்போ ஒரு எண்ட் லைன் போட்டு முடிச்சிருவோம். E N D L. Okay, so same copy. இங்கே age E one dot age, next salary, இங்கே E one dot salary. Super. இப்போ என்ன பண்ணுறோம், E one name, E one age, E one salary இங்கே இன்புட் கொடுத்துட்டோம். டைரெக்டாக அசைன் பண்ணியிருக்கேன். இங்கே அதை டிஸ்பிளே பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கேன். இப்போ நான் அது எக்ஸிக்யூட் பண்ணுறேன். ஸோ நேம் மதன், ஏஜ் வந்து டுவெண்ட்டி ஃபோர், சேலரி வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் அப்படின்ட்டு இருக்குது. ஓகே, இப்போ இ ஒன் அப்படின்ற ஒரு எம்ப்ளாயி ஓகே. அடுத்து இ டூன்னு இன்னொரு எம்ப்ளாயி நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். Okay, so same set of copy. இங்கே இ ஒனுக்கு பதிலாக இ டூ. ஸோ எல்லா இடத்துலையும் இ டூ. இங்கே நேம் வந்து ரகு, இங்கே E two, age twenty five, இங்கே E two, salary sixty. So and again இங்கேயும் இ டூ. இப்போ நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். இப்போ ஃபஸ்ட்டு நேம் லிஸ்ட் வந்துருச்சு. அடுத்து second name list. Okay, so இது கண்டினியூ ஆகும். ஓகே, இப்போ இந்த இ ஒன் பக்கத்துலேயே கூட இங்கேயே நார்மலாக ஒரு வேரியபிள் டிக்ளேர் பண்ணுறப்ப கம்மா போட்டு டிக்ளேர் பண்ணுற மாதிரி இங்கேயே இ டூ அப்படின்னு சொல்லி கூட டிக்ளேர் பண்ண முடியும். ஓகே, இது இப்போ வந்து ஒரு வேரியபிள் கொடுக்குற மாதிரி இதுக்கு கீழே ஃபங்க்ஷன் ஏதாவது கொடுக்கணுன்னாலும் கொடுக்கலாம். அது ஃபர்தர் வீடியோவில் நம்ம ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் எப்படி டிக்ளேர் பண்ணுறது, ஃபங்க்ஷனோட டைப் என்ன அப்படின்றது பார்க்கலாம். அண்ட் இந்த வேரியபிள் டிக்ளரேஷன் இதெல்லாம் நீங்கள் வந்து புதுசாக பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா என்னோடய சி வீடியோஸ் பாருங்கள். அதில் வேரியபிள் டிக்ளரேஷன், அந்த வேரியபிளோட சைஸ் என்ன, அதை பற்றின டீட்டெயில்ஸும் இருக்கும், நீங்கள் பார்த்துக்கலாம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸ் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா மணி சாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டை பாருங்கள். இனிமேல் அப்லோட் பண்ணுற வீடியோ தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்டை போஸ்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.